ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கின்றதா?
குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் மலைய மக்களுக்கும் மலைய தமிழ் மக்களுக்கும் பிரச்சனை இருக்கிறது, வடகிழக்கு தமிழ் மக்களுக்கும் பிரச்சனை இருக்கிறது. இவற்றுக்கெல்லாம் உத்தரவாதங்கள் அளிக்க வேண்டும். அது சஜித் பிரேமதாசாவாக இருக்கலாம், அல்லது அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கலாம், அல்லது ரணில் விக்ரமசிங்கே அவர்களாக இருக்கலாம். இதற்கான உத்தரவாதம் ஒன்று கொடுக்கப்பட வேண்டும்.
எதிர்கட்சி தலைவர் 13வது அரசியலமைப்பு திருத்தத்தை முழுமையாக எந்த சவால்கள் வந்தாலுமே கூட தான் நடைமுறைப்படுத்துவேன் இப்படியான ஒரு கருத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையில் அவரால் அதனை நடைமுறைப்படுத்தக்கூடியதாக இருக்குமா?
தனி வேட்பாளர் என்பது ஒரு ஆரோக்கியமற்ற சூழ்நிலை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தனி வேட்பாளர் அல்லது பொது வேட்பாளர் என்ற கருத்தை முன்வைப்பவர்கள் அரசியல்வாதிகள் அல்ல. அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அந்த வகையில் அனைத்து தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் மக்கள் பிரதிநிதிகளையும் ஒன்றிணைக்க வல்லவர் என்றால் நீங்கள் யாரை குறிப்பிடுவீர்கள்?
உங்களுக்கு தெரியும், இறுதி போரிலே அது இந்தியாவாக இருக்கலாம், அல்லது தென்னாப்பிரிக்காவாக இருக்கலாம், அல்லது எப்படிப்பட்ட ஒரு நாடாகவும் இருக்கலாம், நேசக்கரம் நீட்டவில்லை என்பதை என்ற உண்மையை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய சுயநிர்ணய உரிமைக்காகவும் ஒரு பொது வேட்பாளர் என்று சொல்லி சின்னத்தனமாக அரசியல் செய்யக்கூடாது என்று நான் நினைக்கிறேன்.
மலையகத்தை பொறுத்தவரையிலும் இப்படியான ஒரு பிரச்சனை ஒன்று காணப்படுகின்றது. மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய மக்களினுடைய பிரதிநிதிகள் ஒன்றிணையாமல் செயற்படுகின்ற போக்கு, அத்தகைய ஒரு நகர்வு தான் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் இந்த நாட்டில் ஒரு பிரச்சனையாக காணப்படுகின்றது. ஏனெனில் இப்பொழுது ஆளும் கட்சியில் அமைச்சராக இருக்கக்கூடிய ஜீவன் தொண்டமானவர்கள் ஒரு விடயத்தை முன்னெடுத்து செல்வாராயின் எதிரணியில் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடியவர்கள் அதற்கு விமர்சனங்களை முன்வைக்கின்றார்களே தவிர அவர் முற்கொண்டு வருகின்ற திட்டங்களை ஒன்றிணைந்து செயற்படுத்த தயாராக இல்லை. இப்படியான போக்கு காணப்பட்டால் எப்படி எம்மால் பெரும்பான்மை சமூகத்துடன் இணைந்து ஒரு உம்முடைய உரிமைகளையும் பெற்றுக்கொண்டு பயணிக்க முடியும் என்று நினைக்கின்றீர்கள்?
நீங்களே ஒரு அரசியல்வாதி போல் பதில் சொல்லிவிட்டீர்கள். அதாவது ஜீவன் தொண்டமானவர்கள் நல்ல விடயங்கள் செய்கிறார்கள், அதை மற்றவர்கள் விமர்சிக்கிறார்கள், அதுதான் உண்மை. இந்த விடயத்தை வடபகுதி அரசியல்வாதிகளும் கருத்து கெடுக்க வேண்டும். பாருங்கள், ஜீவன் தொண்டமானால் சில விடயங்களை செய்ய முடியுமாக இருந்தால் அவர் அரசோடு ஒத்துழைத்துக் கொண்டிருக்கின்றார். அரசாங்கத்திலே இருந்து தம் மக்களுக்கு தன்னுடைய நலனுக்கு அப்பால், அவர் தன்னுடைய நலன் அல்ல, மக்களுக்கு செய்ய வேண்டிய ஒவ்வொரு விடயத்திலும் ஒவ்வொரு உரிமை பிரச்சனையிலும் களத்தில் நிற்கின்றார். அப்படியாக எங்களுடைய அரசியல்வாதிகளும் களத்தில் நிற்க பழக வேண்டும். அதே போல நீங்கள் கேட்டீர்கள் மலையக பிரச்சனை, உண்மைதான். சம்பள பிரச்சனை முற்றாக தீர தீர்க்க முடியாவிட்டாலும் அரசாங்கம் அதற்கான முழு ஆதரவை வழங்கி கொண்டிருக்கின்றது. சட்ட ரீதியாக முழு ஆதரவையும் வழங்கி கொண்டிருக்கின்றது. ஆதலினால் ஜீவன் தொண்டமான் போன்றவர்கள், செந்தில் தொண்டமான் போன்றவர்களுடைய வீரியம் சற்று கூடுதலாக இருக்கிறது. அதற்கு காரணம் அவர்கள் இளைஞர்களாக இருப்பதும் ஒரு காரணம் என்று நான் நினைக்கின்றேன். ஏன்னா நான் அந்த காலத்தில் போராட்டம் செய்தேன், இந்த காலத்தில் போராட்டம் செய்ய முடியவில்லை. நான் என்ன சொல்கிறேன் என்றால், அதாவது இருந்த மலையக தலைவர்கள் எல்லாம் ஜீவன் தொண்டமானை விமர்சிப்பதை விடுத்து அவருடன் ஒன்றுபட்டு செயற்பட்டால் அது கூடுதலான வீரியமாக இருக்கும். ஆனால் ஜீவனுடைய போக்கிலே பார்க்கின்ற பொழுது நீங்கள் ஆதரவு தந்தால் என்ன, தராவிட்டால் என்ன, என் பணியை செய்வேன் என்று அவர் செய்கின்றதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த சம்பள பிரச்சனைக்கு அரசாங்கம் தீர்வை பெற்றுத் தருவதற்காக முன்னெடுத்து கொண்டு செல்கின்ற நகர்வுகளில் முக்கியமாக குறிப்பிட்ட சம்பள தொகையை அரசாங்கம் குறிப்பிட வர்த்தமானியில் அறிவித்த சம்பள தொகையை வழங்காவிட்டால் நிறுவனங்களினுடைய குத்தகைகளை ரத்து செய்வதற்கான நடவடிக்கையை ஜனாதிபதி எடுக்க உள்ளதாக குறிப்பிட்டிருந்தார். இந்த விடயம் சாத்தியமாக அமையப்பெறுமா?
இல்லை, இதிலே இருக்கக்கூடிய சட்ட பிரச்சனைகள் பற்றி உண்மையாக நான் அதை ஆய்ந்து பார்க்கவில்லை. அதை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனென்றால் இந்த குத்தகைகள் நிறுத்தப்பட கூடியதா அல்லது சட்டத்தினூடாக அவர்கள் அந்த உரிமையை பெறுவதற்காக உரிமைக்கு உரியவர்களா கம்பெனிகள் என்கின்ற பாரிய பிரச்சனைகள் இருக்கின்றன. எனவே இது சட்ட ரீதியாக சற்று ஆராய்ந்து பார்த்து சொல்ல வேண்டிய ஒரு விடயம். ஆனாலும் வெளிப்படையாக அதை அரசியலுக்காக சொன்னார்களோ இல்லையோ, அதை வெளிப்படையாக சொல்றளவுக்கு துணிவோடு அரசாங்கத்தோடு அந்த மலையக தலைவர்கள் இருக்கின்ற காரணத்தினால் பல விடயங்களை முன்னெடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அது வெற்றி காணும் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் வெற்றி காண முடியும்.
அதே போன்று மலையக பிரதேசங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு காணி உரிமையை வழங்குவதில் காணப்படுகின்ற சிக்கல் நிலை என்னவாக இருக்கின்றது? அதற்கான விளக்கத்தை அளிக்க முடியுமா உங்களால்?
அதாவது என்ன, அதில் ஏதும் சிக்கல் இருப்பதாக நான் நினைக்கவில்லை, அதை நடைமுறைப்படுத்தவில்லை என்றுதான் பார்க்க வேண்டும். அதில் முக்கியமான பிரச்சனை என்னவென்றால், இப்போ தோட்டங்களை பொறுத்தவரையிலே அவைகள் கம்பெனிகளிடம் இருக்கின்றன. அது ஒரு முக்கியமான பிரச்சனை. ஆனாலும் அரசாங்கத்திற்கு மக்களுக்கு கொடுக்கக்கூடிய காணிகளை சட்ட ரீதியாக வழங்குவதற்காக பாராளுமன்றம் ஊடாக அதை நிறைவேற்ற முடியும், அமைச்சுகள் செயற்படுத்த முடியும். அது சற்று வில்லங்கமானதாக இருந்தாலும், அதாவது அந்த தோட்டங்களை அந்த தோட்டங்களுக்கு உரிமையான கம்பெனிகளோடு பிரச்சனைகள் இருந்தாலும் அவைக்கான அந்த குத்தகைகள் ரத்து செய்யப்பட முடியும். அதனால் அரசாங்கம் சிலவற்றை துணிந்து செய்தால் செய்ய முடியும்.
அதே போன்று இந்த விடயம் அனைத்தும் நாட்டினுடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பங்களிப்பு செய்யக்கூடிய தேயிலை ஏற்றுமதி, தேயிலை ரப்பர் ஏற்றுமதியுடன் தொடர்புடைய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த காணி உரிமை மக்களுக்கு வழங்கப்பட்டு மலையக மக்கள் சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்கள் ஆக்கப்படும் பட்சத்தில் இந்த பொருளாதாரத்திற்கு, தேசிய பொருளாதாரத்திற்கு வழங்கப்படுகின்ற அந்த பங்களிப்பு முன்னர் எப்படி, இப்பொழுதெல்லாம் எப்படி இருக்கின்றதோ அதே அளவு பேணப்படுவதற்கான நிர்வாகம், முகாமைத்துவம் எந்த வகையில் அமையப்பெற வேண்டும் என்பது உங்களுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது.
அதாவது அந்த துறையிலே நான் ஒரு நிபுணத்துவம் பெற்றவன் அல்ல. ஆனாலும் ஒன்றை நாங்கள் பார்க்க வேண்டும். தேயிலை ரப்பர் ஏற்றுமதிகள் அண்மை காலங்களாக வீழ்ச்சியடைந்து வருவதற்கான காரணம் இருக்கின்றது. அவை பேணப்படுவதில்லை. மீள் பயிரிடுதல், அதற்கான நவீன உரம் சார்ந்த விடயங்கள், அதை மீள எப்படி கட்டியெழுப்பது என்ற விடயங்கள் இடம்பெறுவதாக இல்லை. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மாணிக்கக்கல்லும் தேயிலை போன்றவைகள் எல்லாம் ஒரு காலத்திலே ஒரு கூட்டுத்தாபனங்கள் உருவாக்கப்பட்டிருந்தன. பெருந்தோட்ட தொழிலாக இருக்கலாம், அல்லது சிறுதோட்ட பயிரிடுகள், அதே போல மாணிக்கக்கல் கூட்டுத்தாபனம் போன்றவை இன்று ஒரு சற்றொரு அரசாங்க திணைக்களமாக இயங்குகின்றதே தவிர அதன் மூலம் நாடு பாரிய பின்னடைவை அடைகின்றது என்பதை எதிர்நோக்குவதாக இல்லை. அதாவது கம்பெனிகள் கூட, தேயிலை தோட்டங்களை உரிமையாக கொண்ட கம்பெனிகள் கூட அவை மீள பயிரிடப்படுதல் அல்லது இருக்கிற பயிர்கள் செழிப்பாக வருவதற்கான விடயங்களை முன்னெடுப்பதாக இல்லை. கடந்த காலங்களை பார்க்கின்ற பொழுது ஒரு காலத்திலே தேயிலை என்பது ஒரு பாரிய ஒரு ஏற்றுமதி என்றும் அதை இன்னும் பெருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அவை கம்பெனிகள் செய்வதற்கான சில சட்டவாக்கங்கள், அந்த லீசிங், அதாவது அதை கம்பெனியில் கொடுக்கின்ற பொழுது பல உத்தரவாதங்கள், பல விடயங்களை குறிப்பிட்டு கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன்.
அதே போன்று மலையகத்தை பொறுத்தவரையில் தேயிலை தோட்டங்கள் காடாக்கப்படுகின்ற ஒரு விடயம் இடம்பெற்று கொண்டிருப்பதான ஒரு விடயம்.
நான் அதைத்தான் நான் உங்களுக்கு சொன்னேன். அதாவது தேயிலை தோட்டங்கள் சற்று காடாக போவதை விட மீள் பயிரிடுதல், அந்த நிலங்களை பண்படுத்துதல், நிலம் பண்படுத்துதல், மீள் பயிரிடுதல், இருக்கின்ற பயிர்களுக்கான அதை சிறப்பாக அதிலிருந்து தேயிலைகள் எடுப்பதற்கான சில முயற்சிகள், இவைகளெல்லாம் விஞ்ஞான ரீதியாக அணுகப்பட்டு பல விடயங்கள் செய்யப்பட வேண்டும். அல்லாது போனால் எதிர்காலத்திலே இலங்கையினுடைய ஏற்றுமதி வீழ்ச்சி அடைந்துவிடும். இன்றைக்கு பார்த்தால் இலங்கையிலே கூடுதலான வருமானம் என்று சொல்வது வருமான வரி திணைக்களமும் எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட்டும் தான். எனவே அதைவிட நாங்கள் ஏற்றுமதியால் பெருமை கொண்ட ஒரு நாடாக இருந்தோம். அந்த ஏற்றுமதியின் பெருமை பிரித்தானியர் வந்து அதை தேயிலை, ரப்பர் போன்றவற்றை பயிரிட்டு இலங்கையை வளர்த்தெடுத்தார்கள் என்றால் அவற்றை நாங்கள் பேண வேண்டும் என்கின்ற ஒரு நிலையை ஒவ்வொரு கம்பெனியும் நினைத்து செயற்பட வேண்டும்.
ஆமா, அண்மை கடந்த வாரத்திலும் கூட எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கும் அனுரகுமார திசாநாயக்க மக்கள் விடுதலை முன்னணியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் விவாதம் ஒன்று இடம்பெறுவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. ஆனால் அந்த விவாதமானது இறுதியில் இடம்பெறவில்லை. இந்த விடயம் குறித்து உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கின்றது?
இதை நான் ஒரு காத்திரமான நிலைப்பாடாக எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. காரணம் என்னவென்றால் இவை கட்சிகளுக்கு கட்சிகளுக்கு இடையிலான போட்டா போட்டிகள். அதாவது அனுரகுமார திசநாயக்கா அவர்களுக்கு ஒன்று புரிகின்றது, தனக்கு ஒரு வளர்ச்சி ஒன்று தென்படுவதாக. அதனால் நீங்கள் பார்த்த அநேகமாக மக்கள் பார்த்திருப்பார்கள், அவர் வெளிநாட்டு தூதரகங்கள், வெளிநாட்டு உறவுகளை அண்மை காலங்களாக வளர்த்தெடுத்து கொண்டு வருகின்றார். அதே போல இந்த தேசிய தலைவர்களுடனான விவாதங்களின் மூலம் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி மக்கள் மனதிலே இடம்பெற வேண்டும், இன்னும் மேலதும் இடம்பெற வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் அவருக்கு இருக்கலாம். எனவே அவற்றுடன் போய் மோதி தன்னுடைய தனக்கு இருக்கிற ஆதரவை குறைப்பதற்கு சஜித் பிரேமதாச விரும்புவார் என்று நான் நினைக்கவில்லை. அது ஒரு சாணக்கியம் அல்ல என்று நான் நினைக்கின்றேன். கட்சிகளுக்கு இடையிலான ஒரு பார்வையாக பார்க்கிறேனே தவிர மக்களுக்கு அதன் மூலமான ஒரு பிரயோசனம் கிடைக்கும் என்று நான் நினைக்கவில்லை. காரணம், அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் ஒரு தனிப்பட்ட ரீதியாக ஒரு நல்ல தலைவராக இருக்கலாம். ஆனால் கட்சி ரீதியாக இலங்கையினுடைய அரசை நடைமுறைப்படுத்தக்கூடிய அளவு வல்லமை அந்த கட்சிக்கு இருக்குமா என்கின்றது ஒரு கேள்விக்குறியாகவே மக்கள் மத்தியில் இருக்கின்றது. எனவே இதற்கும் ஜனநாயகம் தான் பதில் கூற வேண்டும்.
அதே போன்று மக்கள் மத்தியில் இப்பொழுது சில கடந்த வாரம் பூராகவும் ஒரு கருத்து வெளியாகி கொண்டிருந்தது. ஐக்கிய தேசிய கட்சியையும் ஐக்கிய மக்கள் சக்தியினரையும் ஒன்றிணைப்பதற்கான கலந்துரையாடல்கள் வெளிநாட்டில் இடம்பெற்று கொண்டிருப்பதாக. இதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை, அப்படியான ஒரு விடயம் இடம்பெறுகின்றதா என்ற அரசியல் பிற்புலனில் இருக்கக்கூடிய ஏதேனும் விடயங்களும் நீங்களும் அறிந்திருக்கின்றீர்களா?
இல்லை, உண்மையிலே நான் அது பற்றி ஆராய்ந்து பார்க்கவில்லை. ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாக தெரிந்தது. இந்த என்னுடைய நண்பர் ஒருவர் சொல்லுவார், இந்த மழை வந்ததும் அங்கே அங்கே இருந்து கரப்பொத்தான்கள், தவளைகள் அவைகளெல்லாம் வெளியேறுவது போல இன்று இருக்கிற சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டமைப்புகள் ஆங்காங்கே உருவாக்கப்படுகின்றன. சில வேளையில் ஒரு கூட்டமைப்பு உருவாகி அதில் இருப்பவர்கள் மற்ற நாள் இன்னொரு கூட்டமைப்பிலையும் இருக்கிறார்கள். எனவே இந்த கூட்டமைப்பு விடயங்கள், இந்த கட்சிகள் என்பது இந்த தேர்தலுக்காக வந்த அந்த மலையோடு முளைத்த காளான்களாகவே நான் பார்க்கின்றேன். எனவே அவற்றை விட இவை சிறு கூட்டமாக சிறு சிறு கட்சிகள் கூட்டமைப்பை உருவாக்குகின்றன. ஆனால் ஆரோக்கியமாக சிலர் சிந்திக்கிறார்கள். ஏனென்றால் ஆரோக்கியமான சிந்தனை என்று நான் நினைக்கின்றேன். அதாவது இன்றைக்கு SLPP அதனுடைய ஆதரவுடன் தான் இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஆட்சி நடத்தினாலும் அவருடைய தனிப்பட்ட வீரியமே அன்றி அது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய வீரியம் அல்ல. தனிப்பட்ட ரணில் விக்ரமசிங்கே அவர்களை உலகம் நம்புகின்ற ஒரு தன்மை, அவருடைய உலகம் விசுவாசிக்கின்ற தன்மை, அவர் அதாவது ஊழல் மயத்திலே ஈடுபடாத ஒருவர் என்கின்ற வகையிலே இருக்கின்ற ஒரு பெருமை. அதனால் அப்படிப்பட்ட ஒரு சக்தி இன்றைக்கு இந்த நாட்டை காப்பாற்றிய நிலையிலே அதுவும் சஜித் பிரேமதாசாவும் ஒன்று சேர்ந்தால் அது ஒரு சிறந்த பலமாகவும் பலனாகவும் பிரயோசனமாக அமையும் என்கின்ற ஒரு சிந்தனை பலர் மத்தியிலே இருக்கின்றது. அதை வெளிநாட்டிலே உள்ள அறிவு சார்ந்தவர்கள் அவரும் சிந்திக்கின்றார்கள். அப்படியான பேச்சுவார்த்தைகளுக்கான எண்ணப்பாடுகள் இருக்கின்றதாக எனக்கு தெரிகின்றது. ஆனால் நிஜமாக அது இடம்பெற்றதா இடம்பெறுகிறதா என்பதை அறியக்கூடிய அளவிற்கு நான் அரசியல் செய்யவில்லை.
அதே போன்று பார்த்தீர்கள் என்றால் நேற்றைய தினம் பாரதத்தினுடைய மூன்றாவது தடவையாகவும் பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் பதவி பிரமாணம் செய்து கொண்டிருந்தார். அதில் நம்முடைய நாட்டினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு பலத்த வரவேற்பு அளிக்கப்பட்டது. அது மாத்திரமல்லாது இந்தியாவும் குறிப்பிட்டிருந்தது, இலங்கைக்கு முதலிடம், அதாவது அயல் நாடு என்ற வகையிலும் சரி, பிராந்திய நாடு என்ற வகையிலும் சரி, இலங்கைக்கு முதலிடம் கொடுத்து நாம் அனைத்து விடயங்களிலும் ஒன்றிணைந்து பயணிக்க தயாராக இருக்கின்றோம் என்ற ஒரு விடயத்தை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். இந்த விடயம் வெறுமனே கண்துடைப்புக்காக கூறப்படுகின்ற விடயமா அல்லது உண்மையில் இலங்கையுடன் ஒன்றிணைந்து பயணிப்பதற்கு பாரத பிரதமரும் கூட விருப்பில் இருக்கின்றாரா? அதாவது நான் குறிப்பிடுகின்ற விடயம் என்னவாக அமைகின்றது என்றால், நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய வளங்களை பெற்றுக் கொள்வதற்கான ஒரு நகர்வில் ஒரு அங்கமாக அவர் இத்தகைய கருத்துக்களை குறிப்பிடுகின்றார் என்று கூறலாமா?
இல்லை, அதாவது இது ஒரு பாரிய விடயமாக நான் கருதவில்லை. காரணம், ஒன்று அயல் நாடு, எங்களுக்கும் அவர்களுக்குமான உறவு நீடித்தே இருக்கின்றது. அந்த வகையிலே அதை மேலும், அதாவது வேறு எந்த நாட்டை பாராட்டுவதையும் விட இலங்கையுடனான உறவை கூறுவதன் மூலம் இந்தியா பெருமைப்படுகின்றது, இலங்கை பெருமைப்படுகின்றது. அதன் மூலமாக எதுவும் அதாவது பின்னணியிலே எதுவும் சிந்தனை கொண்டவர் சொல்லியிருப்பதாக நான் நினைக்கவில்லை. ஆனால் இந்த பிராந்தியத்திலே ஏனைய நாடுகளை விட இந்தியாவுக்கு ஒரு அக்கறை இருக்க வேண்டும், இருக்கும் என்பது ஒரு யதார்த்தமான உண்மை. அதாவது வேறு நாடுகள், அது வேறு நாடுகள் நான் குறிப்பாக பார்க்கின்ற பொழுது அது சைனாவாக இருக்கலாம், அல்லது வேறு நாடுகளை விட இந்தியாவிற்கு இலங்கை மீது அக்கறை, அயல் நாடு அக்கறை இருக்கிறது என்பதை இப்படியான ஒரு சந்தர்ப்பத்திலே வெளிப்படுத்துவது அவருக்கு ஒரு ஆனந்தம், அவங்களுக்கு ஒரு ஆனந்தம் என்பதற்கு அப்பால் எதுவும் பார்ப்பதற்கில்லை. ஆனால் தங்களுடைய அக்கறையை எடுத்து காட்டுவதன் மூலம் எங்களுடைய வளங்களை வேறு யாருக்கு வேறு நாடுகளுக்கு கொடுக்கின்ற பொழுது இந்தியாவுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டிய ஒரு எண்ணப்பாட்டை, அது எங்களுடைய வளங்கள் அண்மை காலங்களாக வேறு நாட்டிலே உள்ள கம்பெனிகள் சக்திகள் பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த நேரத்திலே முன்னுரிமை இந்தியாவுக்கு இருக்கின்றது என்பதை வலியுறுத்துவதான ஒரு செயற்பாடாக நாங்கள் பார்க்கலாம்.
அதே போன்று அண்மையில் பல எதிர்ப்புக்கு மத்தியிலும் கூட இலங்கை மின்சார சட்டம் மூலமானது அதிக பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இரண்டாம் மதிப்பீடு மீதான விவாதத்தை நிறைவு செய்து அதற்கு பிறகு முன்னெடுக்கப்பட்ட அந்த வாக்கெடுப்பில் அந்த சட்டம் மூலமானது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த சட்டம் மூலத்தின் ஊடாக நாட்டினுடைய மின்சாரத்துறை சக்தி வளமானது தனியார் கம்பெனிகளுக்கு விற்கப்படுகின்ற ஒரு நகர்வு இடம்பெறும் என்ற ஒரு ஏற்பாடு காணப்படுவதாகவும், இதனூடாக நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படும் என்ற ஒரு எதிர்ப்பு தான் வெளியாக இருந்தது. இருந்தாலும் கூட அந்த சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையால் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அப்படி என்று சொன்னால் எதிர்காலத்தில் எத்தகைய நகர்வுகளினூடாக இதனை நடைமுறைப்படுத்தாமல் தடுக்கப் போகின்றன?
அதாவது ஒன்று, தற்போதைய இருக்கிற பாராளுமன்றம் ஏதோ ஒரு வகையிலே தொங்கு பாராளுமன்றம் ஒன்றி எதையும் ஆரோக்கியமாக நிறைவேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே இந்த அரசாங்கம் இருக்கின்றது. அதை நாங்கள் பார்க்க வேண்டும். மின் உற்பத்தி எதிர்காலத்திலே எங்களுடைய மின்சார கட்டணங்கள் குறைய வேண்டும் என்று சொன்னால், அதாவது இந்த சஸ்டைனபிள் எனர்ஜி அத்தாரிட்டி ஊடாக, அதாவது நிலைத்த அதாவது சோலார் பவர், காற்றலைகள் இவற்றினூடாக வருகின்ற மின்சாரத்தை மின்சார சபை வாங்கிக் கொள்கின்றது. எனவே அதை நாங்கள் குறையாக நினைக்க முடியாது. ஏனென்றால் அந்த தொழில்நுட்பத்தின் மூலம்தான் எங்களுடைய மின்சார உற்பத்தியை கூட்ட முடியும். மின்சார தேவை எங்களுக்கு இருக்கிறது, மின்சார உற்பத்தியை கூட்ட முடியும். அதேவேளை எங்களுடைய மின்சாரத்தினுடைய விலையை, எங்களுடைய கட்டணங்களையும் குறைக்க முடியும். அதனால் அப்படியாக கம்பெனிகளுக்கு கொடுப்பதை வைத்து இந்த நாட்டினுடைய இறைமை போய்விட்டது என்று சொல்வது, அதைவிட மோசமாக நாங்கள் சொல்வது என்று சொன்னால், Immigration department, immigration and emigration என்ற ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்கிறது. உள்ள வழியகல்வுக்கான ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்கிறது. அங்கே பணியாளர்களே இருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடியதாக ஏர்போர்ட்லேயே தனியார் மயப்படுத்தப்படுவது ஒரு நியாயமானதா என்று நீங்கள் கேட்கலாம். அந்த அப்படியான விடயங்களை சொல்லலாம் தவறென்று. என்றால் இங்கே டிபார்ட்மெண்ட் இருக்குது, எங்களுக்கு வேலை செய்ய ஆட்கள் இருக்கிறார்கள், இப்போ அதை தனியார் மயப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கேள்வி கேட்பதிலே ஒரு நியாயம் இருக்கின்றது. அதை நான் அதை விட மேலதிகமாக அதை பற்றி சொல்ல விரும்பவில்லை. ஆனால் மின்சாரத்தை பொறுத்தவரையில் அதன் மூலம் இந்த நாட்டினுடைய எங்களுடைய இறைமைக்கு பாதிப்பு ஏற்படும் என்று ஒரு பொழுதும் நினைக்கவில்லை. ஏனென்றால் ஆங்காங்கே சில சில கம்பெனிகள் தான் அவற்றை அது வடபகுதியில் இருக்கிற தீவு பகுதியாக இருக்கலாம், அல்லது இங்கேயும் கூட ஹம்பாந்தோட்ட பல இடங்களிலே இந்த சோலார் பவர் காற்றலை ஊடான மின்சாரங்கள் உற்பத்தி செய்யப்பட்டு அது மின்சார சபைக்குத்தான் கொடுக்கப்படுகின்றது, விற்கப்படுகின்றது. அதன் மூலம் நாட்டினுடைய இறைமைக்கு பாதிப்பு ஏற்படாது, தொழில்நுட்ப வளர்ச்சி பெரிதாகும். தொழில்நுட்ப வளர்ச்சி மட்டுமல்ல, பணியாளர்கள் வேலை வாய்ப்புகள் கூட அமையும் என்று நினைக்கிறேன்.
அதே போன்று மற்றொரு விடயம் பொதுமக்களாலும் கூட விமர்சனத்துக்குள்ளாகக்கூடிய விடயமாக இருக்கின்றது. அண்மை காலத்தில் அரசியல்வாதிகள் என்பவர்கள் ஒரு 5 வருடங்களுக்கு ஒரு அமைச்சை நிர்வகிப்பார்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அந்த அமைச்சுக்களில் இருக்கின்ற அதிகாரிகள் தொடர்ச்சியாக அதே அமைச்சுகளில் பணிபுரிகின்றார்கள். இதனூடாக இந்த ஊழல் மோசடிகளின் பின்னணியில் அரசியல்வாதிகளை பார்க்கிலும் அந்தந்த அமைச்சுக்களிலும் சரி அந்தந்த அதிகார சபைகளினுள்ளும் சரி இருக்கின்ற அதிகாரிகள் தான் இந்த ஊழலின் பின்னணியில் இருப்பதான கருத்துக்களும் மக்களால் அண்மை காலங்களில் முன்வைக்கப்படுகின்றது. இந்த விடயத்தை நீங்கள் எவ்வாறு காண்கின்றீர்கள்?
நான் குறிப்பிட்டு எந்த ஒரு திணைக்களத்தையுமோ எந்த ஒரு அமைச்சையோ அமைச்சரையோ நான் சொல்லவில்லை. ஆனால் சாதாரணமாக பார்க்கின்ற பொழுது இந்த ஊழலின் பின்னணியிலே ஊழல்களிலே அதிகாரிகளுடைய பங்களிப்பின்றி யாரும் ஊழல் செய்ய முடியாது. அதிகாரிகளுடைய பங்களிப்பு கட்டாயம் தேவை. பங்களிப்பின்றி ஒரு தனி மனிதரால் செய்ய முடியாது. எனவே அங்கே ஒரு கூட்டு குழுமம் ஒன்றுதான் செயற்பட வேண்டும். எனவே இப்படியான ஒரு கலாச்சாரம் இலங்கையிலே காலத்திற்கு காலம் இடம்பெற்றிருக்கின்றது. எங்களுக்கு தெரியும் காலத்திற்கு காலம் இப்படியான பிரச்சனைகள் இருக்கின்றன. அது வங்கிகளாக இருக்கலாம் அல்லது திணைக்களங்களாக இருக்கலாம். நான் நினைக்கிறேன் மருத்துவத்துறையில் கூட, மருத்துவத்துறை குறிப்பாக மருத்துவத்துறையிலும் கூட கூடுதலான ஊழல்கள் இடம்பெற்றுகின்றதுக்கு பொழுது அங்கே அதிகாரிகளுடைய பங்களிப்பு இருக்கின்றது. அது மறுப்பதற்கு என்ன, அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பின்றி ஒரு அமைச்சரால் ஒரு ஊழலை செய்ய முடியும் என்று நான் நினைக்கவில்லை.
ஆம் நேயர்களே, அந்த வகையில் இன்றைய நேருக்கு நேர் நிகழ்ச்சியில் அரசியல் களத்தில் பதிவாகின்ற விடயங்கள், அதே போன்று எதிர்கால ஊழலை ஒழிப்பதற்கான நகர்வுகள் எப்படியாக இருக்க வேண்டும் என்ற விடயங்கள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் ஒரு ஆரோக்கியமான ஒரு நேர்காணலாக இன்றைய நேர்காணல் அமைந்திருந்தது. அந்த வகையில் மற்றும் ஒரு நேருக்கு நேர் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி.